அதாவது உயர்ச்சி மீட் ஷாப்புக்கு மூன்று பேர் வேலைக்கு வேணும். மூன்று கிளி என்ற பேரில் ஒரு சேனல் வரும். தயவு செய்து அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கோ. இந்த ஈரல் இது ஊராட்டின் ஈரல். கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற ஈரலுக்கும் காய்களை எனக்கு கை கொடுத்தது என்னுடைய மனையாள் தான். அதால் மனையாளுக்கு ஒரு நன்றி. Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. அப்புறம் என்ன, லண்டனுக்கு வந்து 4 நாள். சல்லியர்கள் படத்தை ஓடுவோம்ண்டு கனடாவுக்கு போனேன். இங்கே திரும்பி வர கடை சல்லி சல்லியாக போயிட்டுது. சம்பவம் பலமாக நடந்திருக்குது. ஓகே, சம்பவத்தை விடுவோம். மெயினாக எந்த கடை, அதாவது உயர்ச்சி மீட் ஷாப்புக்கு மூன்று பேர் வேலைக்கு வேணும். மூன்று ஸ்டாஃப் வேணும். மெயினாக விசா இருக்கணும் அல்லது ஸ்டூடெண்ட் விசாவில் இருக்கணும். விசா இல்லாத ஆட்களுக்கு என்னட்ட வேலை இல்லை. காரணம், என்னில் இப்படியே சுற்றி உள்ள ஆட்களெல்லாம் நிறைய ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறதால ஒரு விசா இல்லாத ஆட்களுக்கு நான் வேலையை கொடுத்தேன்னு சொன்னால் எனக்கு மாப்பு போச்சு, உங்களுக்கு மாப்பாயிரும். அதால் அந்த வேலைக்கு நான் வரையில்லை. விசா உள்ள ஆட்கள், அதோட நல்ல ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய ஆட்கள். இறைச்சி கடையண்டா அப்படியே மெல்ல மானுண்டு இப்படி இப்படி வெட்டினா வாரவே விட்டு போயிடணும். நல்ல ஃபாஸ்ட்டாக ஹார்ட் ஒர்க் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கண்டா இமீடியட்டாக தொடர்பு கொள்ளுங்கோ. நல்ல சம்பளத்தோட வேலை தரலாம். கீழுக்கு என் ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன். மெயினாக அப்புறம் ஊரில் இருக்கிற ஆட்கள் அங்கே இருந்தேன்ட்டு கேட்காதீங்கோ. எனக்கு ஸ்பான்சர் விசா இல்லை, ஸ்பான்சர் பண்ண இயலாது, ஒர்க் பர்மிட் போட இயலாது. அதால் யூகேல நீங்கள் இருந்தீங்களா இருந்தால் எந்த கடையில் கன்ஃபார்மாக வேலை இருக்குது. மூன்று பேர் வேலைக்கு வேணும். அப்படி தானே ஜூனா? மூன்று பேர் என்ன? மூன்று பேர் வேலைக்கு வேணும். ஃபுல் ஹவர்ஸ் வேலை தரலாம். வாங்க, வேலை தரலாம். இதுதான் மெயின். அடுத்தது கனடா பயணம் எப்படி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, கனடா பயணம் நல்லா போச்சு. அந்த கடைசி வீக்கில் எந்த கடையில் கொஞ்சம் சல்லியர்கள் சல்லியாக போயிட்டாங்க. அதை விடு, அதால் கொஞ்சம் அப்படி இப்படி தான். பட் ஓகே, கனடா பயணம் சூப்பராக போச்சுது. கனடாவில் இருந்து வீடியோ பார்க்குற நீங்கள், நான் அதே மாதிரி கனடாவில் ஒரு அஞ்சாறு வீடியோ செய்துதான். அந்த வீடியோக்கள் போஸ்ட் பண்ண இல்லாத காரணம் எனக்கு கடையில் ஸ்டாஃப் பிரச்சனையால் வந்து இப்படியே கடையை மேனேஜ் பண்ணவே டைம் சரியாக இருக்கிறதால அந்த வீடியோக்கள் போஸ்ட் பண்ணல. எடிட்டிங் வேலைகள் கொஞ்சம் கிடக்குது. அதை நான் எடுத்த வீடியோன்றபடியாக நான் தான் எடிட் பண்ணணும். அப்போ கேமராக்கார தம்பி இப்போ எடுக்கிறது எங்களோட மெயினாக கேமராக்கார தம்பியான். அப்போ அவர் எடுத்தாருண்டா அவர் உடனே எடிட் பண்ணுவார். அப்போ நான் கனடாவில் எடுத்தது நான் தான் எடிட் பண்ணணும். அவருக்கு தெரியாது எந்தெந்த இடத்துல கட் வைக்கணும் இல்லை கட் பண்ணணும்னு தெரியாது. அதுக்காக நான் அந்த வீடியோ அவர்கிட்ட கொடுக்கல. இங்கே உள்ள வீடியோக்கள் எடுக்கிற வீடியோக்கள் உடனே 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 கேமராக்கார தம்பி எடிட் பண்ணி தருவார். அப்போ அதை நான் போடுவேன். கொஞ்சம் டைம் தாங்கோ. கனடாவில் வீடியோ எடுத்தாக்கள்ட வீடியோக்கள் நான் போடுறதுக்கு நான் கொஞ்சம் டைம் எடுத்து எடிட் பண்ணி தருவேன். அத்தோட இந்த Keddije Kili சேனலை ஃபாலோ பண்ணுறார்கள், வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ண நீங்கள் யூடியூப்பில் போய் Keddije Kili என்று சர்ச் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு Keddije Kili என்ற பேரில் ஒரு சேனல் வரும். தயவு செய்து அந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கோ. இந்த சேனலுக்கும் கொஞ்சம் பேர் ரிப்போர்ட் பண்ணி அதுவும் ரெட் மார்க்கில் இருக்குது. அதால் எந்த வீடியோக்கள் பிடிச்சாக்கள் அல்லது நான் வளரணுமென்று நினைக்கிறார்கள், Keddije Kili என்று சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா ரெண்டு சேனல் வரும். வழமையாக இந்த வீடியோ போகிற சேனல், அதை விட இன்னும் ஒரு சேனல் இருக்கும், ஒரு அஞ்சோ ஆறு வீடியோ போட்டபடி. அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணுங்க. இனி வரும் காலங்களில் வீடியோக்கள் அந்த சேனலில் தான் போடுவேன். இந்த சேனல் வந்து மாவீரர் நாளுக்கு போன வருஷம் கடை துறக்க மாட்டேன்னு சொல்லி வீடியோ போட்டதால் என்னுடைய நலன் விரும்பிகள் மாவீரர் நாளுக்கு கடை துறக்காமல் விடுறானே என்று நச்ச நலன் விரும்பிகள் ரிப்போர்ட் பண்ணி அந்த வீடியோ இப்போ ரெட்டில் இருக்குது. எனி டைம் இந்த சேனலை, என்னுடைய சேனலை தூக்கலாம். மற்ற சேனலை நீங்கள் Keddije Kili என்று சர்ச் பண்ணிங்கன்னா ரெண்டு சேனல் தான் காட்டும். அதில் ரெண்டாவது சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா எனி வீடியோக்கள் அதில் தான் போடுவேன், கூடுதலான வீடியோக்கள். வேறு என்ன, கடை சம்பந்தமாக கடைக்கு மெயினாக ஸ்டாஃப் தேவை. நல்ல வேலைக்காரர் இருந்தால் மூன்று பேர் என்ன தொடர்பு கொள்ளுங்க. மூன்று ஸ்டாஃப் வேணும். மெயினாக இறைச்சி வெட்ட தெரிஞ்சாக்கள், இறைச்சி கடை சம்பந்தமான அனுபவம் உள்ள ஆட்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வேலை தருவன். அத்தோட ஓனஸாக விசுவாசமாக கடையை ரன் பண்ணக்கூடிய ஆட்கள், மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வேலை தரலாம். வாங்க கடைக்குள்ளே போவோம். கடைக்குள்ளே மெயினாக நான் கனடாவில் நிற்கல இங்கே ஸ்டாஃபாக்கள் மெஸ்ஸப் பண்ணி போடணும். அதால் கடையை மேனேஜ் பண்ணினது என்னுடைய பாரியார் தான். அதால் பாரியாருக்கு எப்பயுமே நன்றி கடன் பட்டிருக்கணும், படணும். ஏனெண்டா இல்லாட்டி கடை பூட்டுற கட்டம் வந்திருக்கும். அப்போ ஆள் தான் கடையை ரன் பண்ணி நான் வரும் வரைக்கும் கடை பூட்டாத அளவுக்கு கடையை பாதுகாத்து கொண்டார். சரிதானே? வேறு கடைகளில் வழமை மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்குது. நீங்கள் <clears throat> பார்க்க வேண்டிய விஷயம் இங்கே பாருங்க. ஊராட்டு பங்கிறைச்சி மெயினாகவே காட்டுறேன். 1 கிலோ பங்கு ஈரல் இதயம் எல்லாம் வச்சு பர்ஃபெக்டாக பேக் பண்ணி கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். ஊராட்டுன்ற கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி நோமல் இறைச்சி, நோமல் ஆட்டிறைச்சி இப்படி இருக்காது. ரத்த சிவப்பா ஈரல் இதயம் ஆட்டில் உள்ள அவ்வளவு பாகமும் இருக்குது. எல்லா இறைச்சியும் இருக்குது, எல்லா பாக இறைச்சியும் இருக்கும். நீங்கள் வாங்கி ரை பண்ணிங்கன்னா பிறகு செய்வினை செய்த மாதிரி தான் இந்த ஊராட்டு இறைச்சி. ஊராட்டு இறைச்சி இருக்குது. காட்டுக்கோழி, காட்டுக்கோழி இப்படி முழுசாகவும் இருக்குது, இப்படி வெட்டி பேக் பண்ணியும் இருக்குது. எங்கள்கிட்ட கூடுதலான இறைச்சி வந்து ஃப்ரீ ரேஞ்ச் தான். அதாவது அந்த என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, ஃப்ரீ ரேஞ்ச் எப்படி சொல்கிறது, மேஸ் போட்டு வளர்க்காத இறைச்சி. காட்டுக்கோழியெல்லாம் வெடி வச்சு காட்டில் இருந்து வாரது. இப்படி முழுசாகவும் இருக்குது, வெட்டியும் இருக்குது. கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பயுமே ரெட் மீட் வந்து ஃப்ரீ ரேஞ்சான இறைச்சி தான் ரெட் மீட். சரிதானே? இது காட்டுக்கோழி. அடுத்தது மான் இறைச்சி. மான் இறைச்சியை பாருங்கள், எல்லாமே வெட்டி ரேயில் பேக் பண்ணியிருக்கு. இல்லை உங்களுக்கு ரேயில் பேக் பண்ணினது வேணாம்னு சொன்னால், முழுசாக வேணும்னு சொன்னால் உள்ளுக்கு இருக்குது, வெட்டி தருவினம். அதே போல் மர இறைச்சி பாருங்கள். மர இறைச்சியை எவ்வளவு ரத்த சிகப்பாகவும் எவ்வளோ பிடிமானமாக இருக்காண்டு, கொழுப்பு குறைவு மர இறைச்சி, மர இறைச்சி. அதே மாதிரி ஊர்கோழி சேவல் பாருங்க, இப்படி மஞ்சள் கொழுப்பு இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கொழுப்புள்ள ஊர்கோழி சேவல் இருக்குது. அதே போல் காட்டுப்பண்டி ஒவ்வொரு கிலோவாகவும் இப்படி பேக் பண்ணி வச்சுக்கிறோம். அதே மாதிரி பெரிய பெரிய பீஸாக வேணும்டா காட்டையா, பெரிய பெரிய பீஸாக வேணும்டா கூட இப்படி பெரிய பீஸாவும் உங்களுக்கு பேக் பண்ணி தரலாம், வெட்டி தரலாம், எடுங்க. மற்றது மெயினான ஐட்டம் கன பேர் கேட்குற நீங்கள் சிவரொட்டி, மாட்டின்ற சிவரொட்டி எடுத்து தாங்கோ, சிவரொட்டி எடுத்து தாங்கோண்டு வந்து கடையில் கேட்குற நீங்கள். கன காலத்துக்கு பிறகு மாட்டின்ற சிவரொட்டி வந்திருக்குது. இந்த சிவரொட்டியை பாருங்கோ, நல்ல பெரிய சிவரொட்டி. அதாவது ஸ்பிளின்னு சொல்கிறது, கல்லீரல் மண்ணீரல்னு சொல்கிறது. ரத்தம் சம்பந்தமான அவ்வளவு வருத்தத்துக்கும் திறமான ஐட்டம். குருதி சோகை, அயன் குறைபாடுள்ளாக்கள், இந்த பெண்கள்ட மாதவிடாய் பிரச்சனையானாக்கள், இவைக்கெல்லாம் சொல்லப்பட்ட சாமான் இந்த சிவரொட்டி. அவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட பொருள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கனகாலத்துக்கு பிறகு நான் நினைக்கிறேன் சிவரொட்டி வித்தின் ஒரு 4 மாதத்துக்கு பிறகு எங்கள்கிட்ட வந்திருக்குது. மாட்டின் ஆட்டின் நோமலாக வாரது மாட்டின் வந்திருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து எடுங்க மாட்டின் சிவரொட்டி. மற்றது சிக்கன் பார்ட்ஸ், கோழியின் இதயம், அதே மாதிரி கல்லீரல்னு சொல்கிறது, தாமரங்காய் கல்லீரல்னு சொல்கிறது, அதுவும் இருக்குது. சிக்கன் பார்ட்ஸும் இருக்குது. இது இவ்வளவும் இந்த பக்கம் இருக்குது. அங்கால பக்கம் போனீங்கன்னு சொன்னால் குடல், எங்கள்கிட்ட அவிச்ச குடலும் இருக்குது, பச்சை குடலும் இருக்குது. குடல்ன்ற சைஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த பெரிய குடல்னு பாருங்கள். ஒரு குடல் எந்த அளவு பெரிய குடலாக இருக்குன்னு பாருங்க. இப்படி பெரிய குடல் எடுக்க மாட்டீங்க வெளியிடத்தில். நான் பெருமையாக சொல்கிறேன், இப்படி பெரிய குடல் எடுக்க மாட்டீங்க, சரிதானே? அதே மாதிரி காட்டு முயல் காட்டுங்கோ, காட்டு முயல், வளர்ப்பு முயல் இல்லை, காட்டு முயல், நல்ல பெரிய முயல், ரத்தப்பிடிப்போட நல்ல பெரிய முயல் இருக்குது. இன்னும் நிறைய இருக்கு உள்ளுக்கு காட்டு முயல். வெளிக்கடையில் என்னென்ன பொருள் இல்லையோ அது எங்கள்கிட்ட இருக்கும். அதனால தான் இப்படி ஒரு வித்தியாசமான பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணினான். மாட்டீரல் ஒரு துண்டு வச்சுக்கிறாங்க, உள்ளுக்கு பெருசாக இருக்குது. மாட்டீரல் வேணுமெண்டா கூட எடுக்கலாம். மற்ற கடைகளில் கிடைக்காத ஐட்டங்களை எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம். மாட்டீரல். அதே மாதிரி ஆட்டீரல் பாருங்க, ஆட்டீரல் இது ஊராட்டின் ஈரல். கலரை பார்த்தீங்கன்னா தெரியும் மற்ற ஈரலுக்கும் இந்த ஈரலுக்கும் உள்ள வித்தியாசம். எவ்வளவு ரத்தப்பிடிப்பாகவும் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மாட்டின் ஈரல். தம்பி இதை பேக் பண்ணி வையா, மாட்டின் ஈரல். அதே மாதிரி இது வந்து எரும மாட்டிறைச்சி, பஃபலோ. இது வந்து பஃபலோ எரும மாட்டிறைச்சி, சரிதானே? பஃபலோ எரும மாட்டிறைச்சி. அதே போல் இது வந்து மாட்டிறைச்சி, நோமல் மாட்டிறைச்சி. இது நோமல் மாட்டிறைச்சி, சரிதானே தம்பி? இதை கலர் மாறிடுது, கொட்டி விடுறோம் பின்னுக்கு இல்லையா? கொஞ்சம் கலர் மாறினாலும் நாங்கள் தூக்கி பின்னுக்கு அடிச்சிடுறது. ஆனால் இது பழுதா போயில்லை. அதை ஏன் பின்னுக்க போடுறோம்டா, அடுத்த ஃப்ரெஷ் இருக்கிறபடியாக பின்னுக்க போட்டுறது.
மற்றது வேறு என்ன உங்களுக்கு காட்டலை? ஓகே, இதுக்குள்ளே இவ்வளவு தான் பொருள் இருக்குது. உள்ளுக்கு காட்டுறேன் மற்றதை, உள்ளுக்கு வாங்கோ. டிஸ்பிளேல தயவு செய்து வேலை செய்கிற ஆட்கள் பேபி சிக்கன் டிஸ்பிளேல வையுங்கோ. பேபி சிக்கன் வைக்க இல்லை நீங்கள். யார் வேலை செய்கிற ஆட்கள் ரெண்டு பேர் வையுங்கோ, உள்ளுக்கு வாங்கோ. இது மர, இது மான். கலரையும் சைஸையும் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு. இது மரைன்ற துடை. அங்கால காட்டுப்பண்டி, இதெல்லாம் ஊராடு. பாருங்க, ஆட்டிறைச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், குவாலிட்டியே தெரியும். ஆட்டிறைச்சி எவ்வளோ குவாலிட்டியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே ஊராடு. மற்ற இதில் எல்லாம் வெட்டி பங்கடிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. நாட்டுக்கோழி எல்லாம் வெட்டி பங்கடிச்சு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கு நாட்டுக்கோழி. இல்லை இது உங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் வேணுமெண்டா இஞ்சால உரிச்செல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களானே, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி மான், மர, ஊராடு, காட்டுக்கோழி எல்லாம் தேவையான அளவு காட்டுக்கோழி கொண்டு வந்து வச்சுக்கிறோம். பாருங்கள், காட்டுக்கோழி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தேவையான அளவு காட்டுக்கோழி கொண்டு வந்து வச்சுக்கிறோம். அவ்வளவு சாமானும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தரம் எப்பயுமே நிரந்தரம். உயர்ச்சி இறைச்சி வாணிபத்தில் தரம் நிரந்தரம். எல்லா கடைக்கும் வீடியோ செய்கிற மாதிரி தான் எந்த கடைக்கும் வீடியோ செய்கிறேன். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும். அத்தோட வேலைக்கு ஆள் இருந்தால் சொல்லுங்கள். இனி வேறு வேறு வீடியோக்கள் செய்ய போகிறதுக்கு கொஞ்சம் ஸ்டக்காக இருக்குது. இதில் என்ன குட் நியூஸ் உண்டா? எந்த மனுஷிக்கு ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம் தெரியுமா? வேலைக்கு ஆள் இல்லை, இனி இவர் கடை கரிப்பார், வெளியில் ஊரில் ஆற்ற மாட்டார். அதில் ஒரு சந்தோஷம். கனடா போவேக்கெல்லாம் சொன்னவள், கடையை 2 கிழமை விட்டுட்டு போகிற, கடை கடையாக இருக்குதோ தெரியலையேன்னு ஒரு பெருமூச்சு விட்டோள். அதே மாதிரி சம்பவம் ஆயிட்டுது. ரெண்டாவது, இனிமேல் கொஞ்சம் மனுஷின சொல்லு கேட்க தாண்டா வேணும். இவ்வளோ காலம் மனுஷின சொல்லு கேட்காம அங்கே இங்கே எடுபட்டு கொண்டு திரிஞ்ச நான் இனி கொஞ்சம் சொல்லு கேட்குறேன்னு முடிவு எடுத்திருக்குது. என்ன போத்தில் தூக்குற ஆளாங்கால இருந்தேன் கரியறதுக்கு. மெயினாக இதுதான், உண்மையாக தான் மனுஷனை சொல்லு கொஞ்சம் நான் கேட்குறதா எடுபட்டு அங்கே இங்கேன்னு போகிறது. ஸ்டாஃபுகள் மெஸ்ஸப் பண்ணி கடை மெஸ்ஸப் ஆகல எனக்கு கை கொடுத்தது என்னுடைய மணியாள் தான். அதால் மணியாளுக்கு ஒரு நன்றி. இப்போ சொல்லாவிட்டாலும் வீடியோவில் சொல்கிறீங்களே எனக்கு ரியல் வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். பட் கொஞ்சம் சொல்லு கொஞ்சம் எனக்கு மெயினாக எனக்கு சீனியர் டாக்டராக இருந்தார் டாக்டர் முரளி அண்ணியான்னு சொல்லி அவர் சொன்னவர், நீ இல்லை கனடாவிலேருந்து வந்தோன்னே மனுஷன் காலில் விழுந்து கும்பிட்றாண்டு. ஏன்னு கேட்டேன். சொன்ன கதை அவர் ஏனென்று கேட்க சொன்ன கதை, உண்ட மனுஷி உண்ட கடையை தட்டை தனியாக ரெண்டு மேனேஜ் பண்ணினவளே, அதுக்காக காலில் விழுந்து கும்பிட்றாண்டு. என்ன அது கல்யாணத்தை கட்டினா மனுஷன் காலில் கும்பிடணுன்றது எங்கள் உலகத்துக்கு தெரியும். கல்யாணம் கட்டாங்கடா, கட்டினா என்ன மாதிரி தாண்டா கஷ்டப்படணும், ஃப்ரீடம் போயிடும்டா. கனடா போனான் எல்லாம் போச்சு. சரி, ஓகே. ரெண்டாவது, கடையில் தொழில் எந்த முதலாளியாக இருந்தானே, எந்த யார் நீங்கள் தொழில் வச்சிருந்தாலும் அந்த தொழிலை பழகி வச்சுக்கொள்ளுங்க. எப்பயும் ஸ்டாஃப் ரிஸ்க் ஆக்குவாங்க. நாங்கள் பழகி வச்சிருந்தா தான் அந்த தொழிலை மேனேஜ் பண்ண ஏதோ குருட்டு வாக்கில் இந்த மனசியை கொண்டு வந்து பழக்கி பழக்கி விட்டபடியா ஸ்டாஃப் இல்லை அனுப்பிக்கல. நான் கனடாவில் ஃபன் எடுத்தேன் இல்லை, கனடாவில் ஜிகர்தண்டா ஃபன் எடுக்கல. மனுஷி தான் இங்கே ரெண்டு கஷ்டப்பட்டு இந்த கடையை நடத்தினவள். அதால் பிறகும் பிறகும் மனுஷிக்கு ஒரு நன்றியை சொல்லி வீடியோ முடிக்கிறேன். ஆறாவது வேலை வேணுமென்றார்கள் ப்ளீஸ் வேலை நல்ல தெரிஞ்சால் அல்லது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி, இறைச்சி கடைன்றா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை செய்கிறது. வேலை செய்ய தெரிஞ்சாக்கள் இருந்தீங்கன்னா விசா அல்லது ஸ்டூடெண்ட் விசா இருக்கிறார்கள் இருந்தால் இமீடியட்டாக என்ன தொடர்பு கொள்ளுங்க, வேலை தரலாம். கேமராக்கார தம்பி உடனே வீடியோ எடிட் பண்ணி உடனே போஸ்ட் பண்ணி Keddije Kili உதுவும் ஒரு காதையன்ட்டு.